அன்பெல்லாம் பண்ண சிம்மராசி அன்பர்களே, மே மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தன்னம்பிக்கையும் நேர்மையும் வெற்றியை நம்ம ஈர்க்கும். அதனால பணம் பண சிக்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை அதிகரிக்கும். திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சிடலாம். மேலே மேலே இருக்கிறவங்களுடைய மேலதிகாரிகள்ட்டேருந்து பாராட்டும் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துட்டீங்கன்னா நல்லது. புதிய முதலீடு ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இந்த வாரத்தில் குடும்பத்தில் வந்து பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். உறவுகள் நல்லா திருப்தியாக இருக்கும். திருமணத்துக்கான இது வந்து இந்த தேடக்கூடிய வாரமாக இருக்குது. மன அழுத்தம், தூக்கமின்மை வரலாம். உடம்புக்கு ஓய்வு கொடுங்க, அதான் நல்லது. நடைபயிற்சி, தியானம் ரெண்டுமே பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வணங்க. ஓம் சூர்யாய நமஹ அப்படின்னு பதினோரு முறை சொல்லுங்க. அதிர்ஷ்ட நம் சிறப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாள் ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். வேலையில் வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் நன்மை இருக்கும். ஆரோக்கியத்தில் தியானம் ரொம்ப முக்கியமாக இருக்குது.